வணக்கம் என் உயிரிலும் மேலான அன்பு சொந்தங்களுக்கு. இந்த காணொலி பதிவு எதுக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டின் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் இன்னும் ஒரு வருடத்துல வர இருக்கு. அதிமுக தனது கூட்டணியை பாஜக எனும் மதவாத கட்சியினோட அமைச்சிட்டாங்க. திமுகவுக்கு ஆல்ரெடி கூட்டணி இருக்கு. விஜய் அவர்கள் புதுசா அரசியலுக்கு வந்திருக்காங்க. சீமான் பாவம் எப்பயும் போல தனியா நின்று ரோட்ல கத்திக்கிட்டு இருக்காரு. இத்தனை கட்சிகளையும் விட்டு விட்டு பாட்டாளி மக்கள் கட்சி இது இங்கிட்டு இருக்கா அங்கிட்டு இருக்கா எங்கிட்டு இருக்குன்னே தெரியல. அந்த கட்சி ஒரு கட்சி இருக்கு. இத்தனை கட்சிகள் இருக்கும் போதும் கூட அனைவரும் இன்று மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்களை மட்டும் விமர்சிப்பது எதற்காக, ஏன், எதற்காக அப்படின்ற ஒரே ஒரு பதில் மட்டும்தான். இன்று அதிமுக ஆட்சி செய்தாலும் சரி, திமுக ஆட்சி செய்தாலும் சரி, இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசியலுடைய பார்வையும் யாரை நோக்கி இருக்கிறது என்றால் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள் மீதுதான் இன்னைக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா இன்னைக்கு எல்லா நியூஸ்காரனும் வைக்கிறான், எல்லா நியூஸ்காரனும் பேசுறான். ஏன் பேசுறான், எதுக்கு பேசுறான்னா, ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் தங்களது முடிவை எடுப்பதில் அவங்களுக்கு தனிப்பட்ட உரிமை உண்டு, தார்மீக கடமை உண்டு. அவர்களுடைய கட்சியினுடைய தொண்டர்களுடைய வளர்ச்சிக்கேற்பத்தான் அந்த கட்சியினுடைய தலைவர் முடிவெடுக்க வேண்டும். ஆனா மற்ற கட்சியெல்லாம் விட்டுட்டு விடுதலை சிறுத்தை கட்சிகளை மட்டும் வச்சு எல்லா மீடியாக்காரனும் திருமா அப்படி பண்றார், திருமா இப்படி பண்றார், திருமா எப்படி பண்றாருன்னு எனக்கு தெரியல. அதாவது ஒரு சாதாரண ஒரு மனிதனாக இருந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு கட்சியை வளர்த்து இன்னைக்கு வந்து அது அங்கீகரிக்கப்பட்ட தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கிறது. மேலும் சொல்ல போனால் இன்னைக்கு அனைத்து ஊடகங்களும் பேசக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய ஒரே கட்சியாக விஜய் கட்சி அவர்கள், விஜய் அவர்களுடைய கட்சிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய கட்சி விடுதலை சிறுத்தை கட்சியாக இருக்கிறது. இன்னைக்கு அதிமுக திமுக பெரிய கட்சிகள் இரண்டு கட்சிகளுமே தேய்வை நோக்கி அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது இன்னைக்கு மற்றொரு கட்சியை மக்கள் கொண்டாடுகிறார்கள், அதை பத்திரிகையாளர்கள் விமர்சனம் செய்கிறார்கள் என்றால் அது வளர்கின்ற கட்சி தானே, அது வளர்ச்சியை நோக்கி தானே செல்கிறது. அதில் ஏன் அனைவருக்கும் எரிச்சல் உண்டாகிறது என்ற ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு தெரிய வரவில்லை. தயவு செய்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒவ்வொரு கட்சியின் தொண்டர்களுக்கும் மட்டும்தான் உரிமை இருக்கிறது. அவர்கள் யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும், அவர்களுடைய தலைவர் எடுக்கும் முடிவை அனைத்து கட்சியினுடைய தொண்டர்களும் ஏற்றுக்கொள்வார்கள். அதை விட்டுட்டு திருமாக்கு வேற வழி இல்லை, போன வாட்டி 6 சீட்டு கொடுத்தாரு, இந்த வாட்டி 4 சீட்டு கொடுத்தாலும் கம்முன்னு வாங்கிட்டு அவரு சாம இருப்பாரு அப்படின்ற உங்களுடைய மனப்பிரமையை தயவு செய்து நீக்க வேண்டும். இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, இதில் என்ன வேணாலும் நடக்கலாம், எது வேண்டுமானாலும் நடக்கலாம், கூட்டணிகள் மாறலாம், கட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், வரப்போகின்ற ஆட்சி கூட மாறலாம். அந்த ஆட்சியில் பங்கும் வைக்கலாம் விடுதலை சிறுத்தை கட்சி. அப்படி ஒரு சுச்சுவேஷனும் வரும். அதுக்குள்ள இந்த மீடியாவில் இருக்க 1-2 காசு வாங்கிட்டு பேசுறாங்க பாருங்க நிறைய பேர்.
அந்த மாதிரி ஆட்கள்னால தான் இன்னைக்கு ஒவ்வொரு கட்சியும் விமர்சனத்துக்கு உள்ளாகிறது. அது விமர்சனத்துக்கு உள்ளாகிற ஒரே கட்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். மற்றபடி வேற எந்த கட்சியுமே யாருமே விமர்சனம் பண்றது கிடையாது பெரிய அளவுல. ஏனென்றால் அவருடைய வளர்ச்சி அந்த அளவு இருக்கிறது, அதனால விமர்சனம் பண்றாங்க. என்னுடைய தோழர்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல கேட்டாங்க, ஏன் விடுதலை சிறுத்தையை மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு எல்லா மீடியாலையுமே தப்பா பேசுறாங்கன்னு. ஸோ அவர்களுக்காகத்தான் இந்த பதில். வேற எதுவும் தகவல் இருந்தால் நிச்சயமாக கமெண்ட் செய்யுங்க, கண்டிப்பா வீடியோ பதிவுறேன். உங்களை மீண்டும் சந்தித்ததில் மகிழ்ச்சி. நன்றி.